வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மா பயிர் வச்சு நம்ம ஒரு கிரேவி செய்ய போகிறோம் ஹோட்டல் சுவையில். எப்படின்னு பார்ப்போம். ராஜ்மா பயிர் வந்து அதோடு நான் பட்டை பீன்ஸ் பயிரும் சேர்த்து நான் ஊற வச்சு நைட்டு காலையில் அதை அலம்பி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துட்டேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போல் அரை ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நான் ஒரு 4-5 விசில் வர அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆவி அடங்கினதும் அதை நான் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். ராஜ்மா பயிர் வந்து நல்லா வேக விடணும், இல்லைன்னா வேகாத மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பட்டை பீன்ஸ் வந்து நல்லா வெந்து மாவாக கூட ஆயிடுத்து. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வெந்துடுத்து. இப்போ அரைக்கக்கூடிய பொருட்களை பார்க்கலாம். தேவையான பொருள் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவே நான் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 7 சில்லு எடுத்துக்கோங்க. தக்காளி 1, வெங்காயம் 1, கடல் பாசி 1. இந்த பொருட்களோட நீங்கள் முந்திரி ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு 7 முந்திரி அப்படி சேர்த்துக்கலாம். நான் முந்திரி சேர்க்கலை, முந்திரி சேர்த்தா இன்னுமே அருமையாக இருக்கும். இதை நல்லா வந்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். அடுத்து வந்து சாம்பார் வெங்காயம் கூட நீங்கள் இதற்கு பயன்படுத்தலாம். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இது ஒரு பக்கம் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சிடலாம். இதற்கு வந்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேங்க. இதில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக நான் இப்போ கட் பண்ண மாதிரி பெருசு பெருசாக வந்து ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து வாசம் வர நல்லா வதக்கி கொடுப்போம். அதுக்கு அடுத்து நம்ம வந்து அரைச்சி எடுத்த விழுது அதையுமே ரெடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துருங்க. இப்போ என்கிட்ட கருவேப்பிலை இல்லாததுனால நான் கருவேப்பிலை சேர்க்கலை. அடுத்து வந்து நம்ம வேக வச்ச குக்கர்லேருந்து பயரை வந்து வடைச்சட்டியில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மா பயிர் வந்து நல்லா நம்ம ஒரு 5 விசில் 6 விசில் வந்தால் தான் அது வெந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து அரைவேக்காடில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், அரைத்த விழுதை அப்படியே நான் வடைச்சட்டியில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் அலம்பி அந்த தண்ணியும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் இருந்தால் கொஞ்சம் கலராக தெரியும். நான் வந்து சாதா தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போகிறேன். தண்ணி வந்து மிக்சி ஜாரில் அலம்பி நான் சேர்த்துட்டேன். இப்போ மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, உப்பு அரை ஸ்பூனு சேர்த்துக்கோங்க.
நல்லா இப்போ கலந்து கொடுப்போம். தேவையான அளவு தண்ணீர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்குறேங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதற்கு வந்து கரம் மசாலா நான் சேர்க்கலை. ஏன் சேர்க்கலைன்னா நான் கரம் மசாலாவுக்கு பதில் நான் கடல் பாசி, சோம்பு, கசகசா எல்லாமே சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். அதுவே எனக்கு போதுமானது. பாருங்கள், தட்டு எடுத்துட்டேங்க. நல்லா ராஜ்மா கிரேவி ரெடியாக எடுத்து ஓட்டல் சுவையில். இதில் வந்து கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. அதுக்கடுத்து வந்து கஸ்தூரி மெத்தி. இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஓட்டல் சுவையில் அந்த ஹோட்டலில் எப்படி அந்த வாசமும் சுவையும் தரும், அதற்காக தான் இந்த கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து கொடுங்க. சூப்பராக அருமையான சுவையில் நமக்கு கிடைக்கும். இப்போ ரெடி ஆகிடுத்து. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறுங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்குமே சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.